ஸோ கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு கோல்டு காயின் வாங்கிடுவீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. அட்சய திருதிக்கு வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்கான பிளான் தான் இது. அட்சய திருதி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே 10ல வருது. ஸோ ஜனவரி வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம எது எதுலெல்லாம் சிக்கனப்படுத்த முடியும், வரவு செலவு பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதுலேருந்து எவ்வளோ அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் 3% பார்த்தோம்னா 180 ரூபா வருது. ரெண்டே ஆட் பண்ணாங்கன்னா 6180 ரூபா வருது into 3%. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா அட்சய திருதிக்கு வந்துட்டு கோல்டு காயின் வாங்குறது எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளான் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கோல்டு காயினோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, கோல்டு காயின் எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், ஸோ வருஷத்துல எத்தனை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ எப்பயுமே வந்து கோல்டு காயின் வந்துட்டு அட்சய திருதிக்காச்சும் ஒன்று எடுத்துருங்க. நிறைய பேர் வந்துட்டு எடுக்கவே முடியல, கோல்டே வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க அட்சய திருதிக்கு நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து தங்கம் சேரும். இது வந்து என்னோட சைட்ல இருந்து நான் வந்து ஃபீல் பண்ண ஒரு விஷயம். கோல்டு காயின் அட்சய திருதிக்கு வாங்க ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு வந்து ஓரளவு தங்கம் சேர்ந்துச்சு, ஒரு சென்டிமெண்டா. அதை நான் கஷ்டப்பட்டு தான் சேவ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அது வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த கஷ்டப்பட்டு சேவ் பண்ற மைண்ட் செட் கூட வந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ள ஓடிட்டு இருக்குது எப்பயுமே உண்டு. அதனால எப்பயுமே அட்சய திருதிக்கு வந்துட்டு 1 கிராம் கோல்டு காயினாலும் வாங்கிடுவேன். ஸோ அதனாலதான் நான் உங்ககிட்டயும் சொல்லுவேன். நம்ம கூட இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 31 வரையும் நீங்க வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க, அந்த 4 மந்த்துக்கு மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது பார்க்காதவங்க அதோடதையும் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னைக்குமே வந்துட்டு அட்சய திருதிக்கு வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கவே முடியல, 1 மந்த் ஆயிடுச்சு, இன்னும் வந்து 3 மந்த் தான் இருக்கு. ஏன்னா மே 10ல வந்து வருது. ஸோ அந்த மே மாசத்தை நம்ம எடுத்துக்க முடியாது, ஜனவரியும் இப்ப முடிய போகுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாசத்துல வந்துட்டு ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணி நம்ம கோல்டு காயின் எடுக்கிறத பத்தி என்னன்றதை டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ மைண்ட்ல வச்சுக்கோங்க, எப்பயுமே கோல்டு காயின் எடுக்கணும், அட்சய திருதிக்கு கஷ்டப்பட்டனாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்க மைண்ட்ல எனி டைம் ஓடிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எடுத்துருவீங்க. ஸோ அப்படிதான் எனக்குமே கோல்டு காயின் வந்து அட்சய திருதிக்கு எடுத்துட்டோம்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு எடுக்கலைன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், எடுத்துட்டேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ எடுக்கலைன்னா வந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் எப்படின்னா மத்ததை எடுக்காதப்போ கிடைக்கிற ஃபீலிங்ஸை விட அதிகமா கிடைக்கும். ஸோ அட்சய திருதிக்கு எடுத்துருக்கணும், அதனாலதான் இந்த விஷயம் நமக்கு இந்த வருஷம் கிடைக்காம போச்சோ அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஃபீலிங்ஸ் போகும். அதனால வந்து அட்சய திருதிக்கு நான் கோல்டு காயின் கம்பல்சரியா எடுத்துருவேன். ஸோ நீங்களும் எடுத்துருங்க. ஸோ அதுக்கு வந்து சின்ன ஒரு பிளான் தான், அந்த 3 மந்த்ல எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ வாங்க வீடியோல பார்க்கலாம். திருதிக்கு வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்கான பிளான் தான் இது. அட்சய திருதி என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா மே 10ல வருது. ஸோ ஜனவரி வந்துட்டு இப்போ 28 ஆயிடுச்சு, டேட்டு 29 ஆயிடுச்சு. ஸோ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் தான் இருக்கு. மே 10ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால மேயும் விட்டுட்டேன், ஜனவரி விட்டுட்டேன், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மந்த்ல உங்களால் முடியும்னு நினைச்சீங்கன்னா இந்த 3 மந்த்லேயும் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ வந்து எப்பயுமே வந்துட்டு உங்கள் சம்பளத்துல இருந்து ஒரு 1000 ரூபாயாச்சும் நீங்கள் மாதம் மாதம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அட்சய திருதிக்கு கோல்டு காயின் வாங்க இப்போ ட்ரை பண்ணா கூட அதை நீங்கள் பண்ண முடியும். ஸோ சம்பளத்துல இருந்து ஒரு 1000 ரூபாய் கண்டிப்பாக எடுத்து வைங்க. அது போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கையில் கிடைக்கிற சில்லற அமௌண்ட் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணிட்டே வாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் சம்பளத்துல இருந்து 1000 ரூபாய் எடுத்து வச்சாலே 3 மாசத்துக்கு 3000 ரூபாய் வந்துடும். நீங்கள் சில்லறையா சேர்க்கிற அமௌண்ட்டு கொஞ்சம் ஒரு 1000 2000 அந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட்டு ஒரு 3 மாசத்துல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டையும் சேர்த்தாலே ஒரு 5000 ரூபாய் கிட்ட தான். அதோட மேற்கொண்டு உங்களால 1000 ரூபாய் தான் அந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்க போட போறீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸே பண்ணாதவங்களுக்கு தான் நான் இந்த டிப்ஸை சொல்றேன். இப்ப சம்பளம் வாங்குறீங்க, ஒரு 10,000 ரூபாய் வாங்குறீங்களா, 1000 ரூபாய் எடுத்து வைங்க. 20,000 1500 2000 அந்த மாதிரி எடுத்து வச்சீங்கன்னா கூட 3 மாசத்துல உங்களால சேவ் பண்ண முடியும். இது அட்சய திருதிக்கு நினைச்சு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. மொத்தமா அட்சய திருதி என்னைக்கு போய் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்றேன். இந்த 3 மந்த்ல வந்துட்டு எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து சம்பளத்துல இருந்து இந்த 3 மாசத்துக்குள்ள கடன்களை வந்துட்டு கொஞ்சம் நீங்க ஒதுக்கி வைங்க. ரொம்ப செலவா இருக்கிறத கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. ஸோ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. 3 மாசமாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல நிறையவே சிக்கனமா இருக்கிறதுக்கு பாருங்க. கிராசரியில வந்துட்டு எதை எதை மிச்சப்படுத்த முடியும், நம்ம 3 மாசத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், நம்ம கேர்ள்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நம்ம எது எதுலெல்லாம் சிக்கனப்படுத்த முடியும், வரவு செலவு பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதுல இருந்து எவ்வளோ அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை நீங்க ட்ரை பண்ணி மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு எடுத்து வச்சீங்கனாலே உங்களால அட்சய திருதிக்கு 1 கிராம் கோல்டு காயின் கண்டிப்பா வாங்க முடியும். ஸோ அதனாலதான் நான் சொன்னேன், சம்பளத்துலயாச்சும் நீங்க 1000 ரூபாய் எடுத்து வைங்க, வர்ற வருமானத்துல எடுத்து வைங்க. அது போக ஒரு சேவிங்ஸ் மாதிரி பண்ணுங்க, உண்டியல் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டா பார்ட் பார்ட் ஒரு 50 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபா அந்த மாதிரி கிடைக்கிற ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. ஸோ மெயினா வந்து பாத்தீங்க, அட்சய திருதிக்கு கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது டிஜிகோல்ட் ஆப்னா தங்கமயில வந்துட்டு இது ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் தான். நம்ம போடுற 100 ரூபாயும் தங்கமா வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஜிகோல்ட் ஆப் மூலமா நம்ம வந்து தங்கத்தை சேவ் பண்ணிக்க முடியும். இது எப்ப ஆரம்பிக்கிறீங்கன்னா, நீங்க கரெக்டா அட்சய திருதிக்கு போட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்க அட்சய திருதி எப்ப எடுக்கிற மாதிரி நீங்க வந்து பிளான் பண்ணிக்கலாம். அட்சய திருதினா அட்சய திருதிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட நீங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு கரெக்டா அட்சய திருதி டேட் அப்போ போயிட்டு நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுனா எப்படின்னா, நீங்க 100 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா அது தங்கமா வர வச்சுட்டு, இதுல நீங்க 100 ரூபாய் போட்டீங்கன்னா அந்த 100 ரூபாய் 11 மாசம் கழிச்சு 100 ரூபாய் தான் இருக்கும். ஆனா இதுல நீங்க 100 ரூபாய் போட்டீங்கன்னா அது தங்கமா ஆட் ஆகிட்டு வரும். ஸோ நம்ம வந்து கோல்டு ரேட் குறையும் போது போடும்போது தங்கமும் அதிகமா கிடைக்கும். ஸோ இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து இதுதான் மெயினா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் அலைய வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஏன்னா இந்த டிஜிகோல்ட் ஆப் மூலமா பாத்தீங்கன்னா நீங்க உங்க அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணா மட்டும் போதும். இதுக்கு போய் பேங்க்குக்கு போகணுமா இல்ல அந்த கடைக்கு போகணுமா அப்படிங்கிற விஷயமே கிடையாது. நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்றீங்களோ ஸ்டார்ட் பண்றதுக்கு மட்டும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க வந்து கடைக்கு போயிட்டு அந்த ஆப் ஓபன் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் போட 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 உங்களுக்கு கோல்டு அதிகமாயிட்டே வரும். ஸோ அந்த கோல்டு அதிகமாயிட்டே வரும்போது நீங்க கோல்டு ஆட் ஆயிட்டே வரும். ஸோ அப்படி ஆட் ஆயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க போயிட்டு ஒரு கோல்டு காயின் அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம். இதுல ஜுவல்லரி எடுக்கிறீங்கன்னு நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லாஸாக தான் போய் முடியும். என்னை பொறுத்தவரை டிஜிகோல்டு ஆப் மூலமா நீங்க தங்கம் சேமிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல நீங்க ஜுவல்லரி எடுத்தா உங்களுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டணும், ஜிஎஸ்டி அமௌண்ட் கட்டணும். இதுவே கோல்டு காயின் எடுக்கும் போது அதுக்கும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி கட்டணும். பட் வந்து அது 3% தான். ஆனா ஜுவல்லரின்னு போகும்போது உங்களுக்கு வந்து 5%ல இருந்து 5% 10, 8 அப்படி போனாதான் நல்லாவே இருக்கும் ஜுவல்லரி. ஸோ ஒரு சும்மா நார்மலாக வந்து பழைய கலெக்ஷன்ஸாக இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 10% இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ ட்ரெண்டிங் போகும்போது 15 to 18% இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு வந்துட்டு அமௌண்ட் கொடுத்து இந்த ஜுவல்லரியை வாங்கிட்டு வரணும் அப்படின்றப்போ உங்களுக்கு கூட கொஞ்சம் நீங்கள் அமௌண்ட் போடணும், வேஸ்டேஜ் போடணும், ஜிஎஸ்டிக்கு போடணும். அதனால இந்த அட்சய திருதிக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பர்த்டேக்கு இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நானும் சில விஷயங்களுக்காக ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் எப்படி நான் போடுறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். So monthly salary, weekly salary, daily salary வாங்குறவங்களுக்கு எப்படி பெஸ்ட்டாக வந்துட்டு 1 கிராம் காயின் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் கம்மியாக இருக்கனால டெய்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தால் ஒரு 80 ரூபாய் எடுத்து வைங்க. வீக்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தால் ஒரு 500 ரூபாய் எடுத்து வைங்க. மந்த்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தால் ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சாதான் உங்களால் கண்டிப்பாக வாங்க முடியும். ஏன்னா 2000 ரூபான்றப்போ 3 மாதத்துக்கு 6000 ரூபாய். ஸோ 1 கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் ரேஞ்சுக்கு நான் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா கோல்டு ரேட்டு ரொம்ப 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 அதிகமாக போயிட்டுருக்கு, அது சொல்லவே முடியாது, அந்த அளவு பீக்கில் போயிட்டுருக்கு. ஸோ 2024 ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு 5,900 வந்துருச்சு. ஸோ டிசம்பர் 2024 என்ன ரேட்ல வந்து நிற்க போகுதுன்னே தெரியல. ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கு. எனக்கே வந்து பயமாக தான் இருக்கு, என்ன இப்போ ரேட் கூடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறையிற மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் அந்த குறைஞ்சதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அதிகமான மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதே மாதிரி ஃபீல் எல்லாருக்கும் இருக்கான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கோல்டு ரேட்டை பார்க்கும்போது நம்ம பண்ற விஷயம் கரெக்டு அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இன்னும் அழுத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் வந்துட்டு நீங்க நகையை பத்தி சொல்றீங்க, நகை சீட்டு போட சொல்றதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்க. ஸோ இந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நான் சொல்றேன். கோல்டு ரேட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பீக்ல போயிடும் அப்படிங்கறத தான் எல்லா பொருளாதார அடிப்படையிலுமே சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ அதனால வந்து நம்ம கோல்டு ரேட்டு குறையும்னு என்னைக்குமே எதிர்பார்க்க முடியாது. அந்த குறையுங்கிறது பார்த்தீங்கன்னா 1 or 2 days, 1 week, 2 weeks அப்படிதான் இருக்கும் பொழுது, கூடுறது வந்து பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் கூட்டிகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால தங்கத்தை சேமிச்சு வச்சீங்கன்னா அந்த தங்கம் மூலமா இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், பிள்ளைகளை படிக்க முடியும், படிக்க வைக்க முடியும். எமர்ஜென்சிக்கு தேவையான விஷயங்களை நம்மளே நாமே பார்த்துக்க முடியும். யார் கையிலையும் போய் கடன் ஏந்தி நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த தங்கம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நம்ம யாருக்கிட்டையும் கையேந்தி வேண்டிய அவசியம் வர வைக்காது. ஸோ ஈஸியாக சொல்லணும்னா சொந்தக்காரவங்க கூட நமக்கு உதவ மாட்டாங்க, நம்ம கிட்ட இருக்க பொருள் தான் நமக்கு உதவும். ஸோ அந்த விஷயத்துல நம்ம வந்துட்டு கத்துக்க முடியும் நிறைய விஷயங்கள். இப்போ நீங்க ஒரு 2 பவுன் வச்சிருக்கீங்கன்னா அந்த 2 பவுன் அடகு வச்சுட்டு நீங்க உங்க தேவைக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். இதுவே அந்த 2 பவுன் இல்லாம நீங்க ஒருத்தவங்க போய் காசு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்துட்டு கொடுத்துட்டாலும் அந்த டைமிங்ல கொடுத்துட்டாலும் அதை நம்ம ரிட்டர்ன் கொடுக்கலன்னா அன்னைக்கு உடையும் அவங்களோட ரிலேஷன்ஷிப் என்னன்றது, அவங்க ஃபேஸ் உண்மையான முகம் என்னங்கிறது அன்னைக்கு வந்து தெரிஞ்சிரும். அன்னைக்கு வந்துட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பு உடஞ்சு போயிடும். ஸோ அந்த அளவு வந்துட்டு நம்மளை ரொம்ப நோக்கடிச்சு காயப்படுத்திடுவாங்க. இதுவே நம்மளோட பொருள் வந்தா நம்மளால முடிஞ்சா மீட்க போறோம், இல்லை அப்படின்னா போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு உயிருக்கு மேலேயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்துட்டு உன் தேவைக்கு நீ வாங்கினா, உங்க பிரச்சனைக்கு நீங்க வாங்குனீங்க, என் காசு எனக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு காசு விஷயத்துல சொந்தக்காரங்க நடந்துப்பாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொருள் இருக்கா நம்ம வந்துட்டு கரெக்டா வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு போயிடணும். அடுத்தவங்ககிட்ட போய் நிக்கிறத நிப்பாட்டிக்கணும். நான் நிறைய விஷயத்துல பார்த்துட்டு இது மட்டும் கிடையாது, அந்த தங்கமோ பணமோ வீடோ லேண்டோ இருந்தாதான் நம்மளை மதிக்கவே செய்யறாங்க. நம்ம வந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருந்தாலும் அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. வீட்டுக்கு வந்தோடனே வாங்கன்னு போட்டு நம்ம வயிறார சாப்பாடு போட்டிருப்போம், நல்லா பேசுவோம், நல்ல ஒரு மனிதாபிமானத்தோட நடந்துப்போம். அதெல்லாம் அவங்களுக்கு பெருசா தெரியாது. இவ கழுத்துல செயின் இருக்கா, இவகிட்ட வீடு சொந்த வீடு இருக்கா, இவ வீடு எவ்வளவு நல்லா இருக்கு, இவ எவ்வளவு தூரம் வந்துட்டு சந்தோஷமா இருக்கா, பணக்காரியா இருக்கா, இப்படிதான் பார்ப்பாங்க. நான் இதெல்லாம் அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா அந்த அளவு நான் அடிப்பட்டு அடிப்பட்டு கஷ்டப்பட்டிருக்கேன். நம்ம கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்க்க கூட மாட்டாங்க, மதிக்க கூட மாட்டாங்க. அதே பேச்சுலதான் நம்ம பேசிட்டு இருப்போம். நம்ம கிட்ட பொருள் இருக்கும்போது அப்ப நம்மளை மதிப்பாங்க, வாங்கன்னு கேட்பாங்க, நம்மளை தேடி வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு இப்ப கூட 2 டேஸ்க்கு முன்னாடி கூட எனக்கு அந்த விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, ஒரு கோயில் திருவிழாக்காக நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்ச புதுசுல வான் கூப்பிடல, மதிக்கல. சரி அப்ப கூட கோவம் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த வருஷமும் மதிக்கல. அதுக்கு அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் கழுத்துல செயின் போட்டு போய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோயிலுக்குன்னு சில விஷயங்கள் நாங்க தாராளமா அதிகமா, அதாவது சொந்த கோயில் குலசாமிக்காரவங்க பண்றதை விட நம்ம அதிகமா பண்ணனால நம்ம மேல மதிப்பு வந்து மரியாதை வந்து இன்னைக்கு வந்து அவங்களே வந்து இன்விடேஷன் வச்சு ஷால் பொத்தி தட்டுல பழங்கள் வச்சு கொடுத்து மரியாதை செலுத்திட்டு போறாங்க என் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ அதே இதுதான் அன்னைக்கும் நாங்கள் அதே எண்ணங்கள் அதே குணத்தோட தான் இருந்தோம். ஆனால் அப்போ காசு பண்ணா நம்ம கிட்ட இல்லை, அதனால மதிக்கல. ஸோ பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்றதும் பணம் இல்லாதவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்றதும் நான் வந்து நிறைய பார்த்துக்கிட்டேன். அந்த ஒரு செயலை நான் பண்ணக்கூடாதுங்கிறதுலையும் ஸ்ட்ராங்கா இருப்பேன். எப்பயுமே எங்க வீட்டுக்கு வந்தா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு சொல்லுவேன். ஃபோர்ஸ் பண்ணினாலும் சாப்பிட வச்சுட்டு தான் இருப்பேன். பகையாளியா இருந்தாலும் சாப்பிட வச்சுட்டு தான் அனுப்பிடுவேன். இது நான் வாய்க்காக சொல்லலை, சீரியஸா நான் அப்படிதான் பண்ணுவேன். மற்றவங்க யார் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, பட் நான் அப்படிதான் இருப்பேன். ஏன்னா நான் அடிபட்டு அதை கத்துக்கிட்டேன். அதனாலதான் என்னமோ ஒன்று நான் நல்லா இருக்கேன்ற ஃபீல் எனக்குள்ள இருக்கு. அதை நான் கர்வமாக கூட சொல்லிப்பேன். ஏன்னா நான் யாருக்குமே கெடுதணும்னு நினைக்க மாட்டேன். யாரும் வந்து இப்படி போயிடணும் அப்படி போயிடணும், நம்மளை இப்படி நோகடிச்சிட்டாங்களே அப்படின்னு என்னை நோக அடிச்சிருக்காங்க, பல இடத்துல நோக அடிச்சிருக்காங்க. முதுகு பின்னாடி எனக்கு நேர பேச முடியாம முதுகுக்கு பின்னாடி எனக்கு காதுல விழுகிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அவங்களே வந்து இன்னைக்கு வந்து பேசும்போது நான் வந்து அவ்வளவுதான், சரி அவங்க புத்தி அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்காக அவங்க மனசுக்குள்ள அந்த வருத்தங்களும் அந்த நினைவுகளும் நிறைய இருக்கு. ஆனா அதை போய் நான் காட்டிக்க மாட்டேன். நல்லா பேசுறாங்கல்ல அதுக்கப்புறம் சரி ஓகே அவ்வளவுதான். அவங்களோட லிமிட் என்னவோ அதோட நம்ம வச்சுக்கணும். அவங்க கிட்ட நம்ம தேவையில்லாத விஷயங்களை போயிட்டு நம்ம குடும்ப ஃபேமிலி விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணோம்னா இன்னும் நெருப்பை கொதிக்கிற மாதிரி எரிய விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த வேலைகள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எது என்ன லிமிட்டோ அந்த லிமிட்ல மட்டும் வச்சுட்டு அவ்வளோதான். என்னன்னா என்ன, வரீங்களா சாப்பிட்றீங்களா ஓகே அப்படின்ட்டு நம்ம ஒதுங்கி போயிடணும். ஸோ ரொம்ப பேசுறாங்க நல்லா பேசுறாங்கன்னா நம்ம வந்துட்டு பழசை மறந்துட்டு அவங்க கிட்ட நம்மளும் நம்ம ஃபேமிலி விஷயத்த டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம கிட்ட நல்லபடியா சிரிச்சு பேசிட்டு அங்கிட்டு போயிட்டு நம்ம ஃபேமிலிட்டே எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால லிமிட் என்னவோ அதை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். என்னை பொறுத்தவரையும் என் அம்மா என் அக்கா இவங்களை தவிர நான் யாருக்கிட்டையுமே பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ணவே மாட்டேன். என் ஹஸ்பண்ட்டை கூட சில விஷயத்த நம்ம சொல்ல முடியும், சில விஷயத்த சொல்ல முடியாது. அதை வந்து என் அக்காவங்கிட்டே எங்கள் அம்மா கிட்டே சொல்லுவேன். மெயினாக என் அக்காவங்கிட்ட சொல்லுவேன், அவ்வளோதான். மற்றபடி யாருக்கிட்டேயுமே வந்து நான் சொல்ல மாட்டேன். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் சில விஷயம் நமக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும். ஸோ ஆறுதலும் நல்ல ஒரு ஆறுதலாக கிடைக்கும். மற்றவங்ககிட்ட வந்து ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும், அது நெகட்டிவிட்டியாகவும் கூட அமையும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா அந்த ஆடம்பரத்தெல்லாம் குறைச்சிட்டு நம்ம நகையை சேமிக்கிறதுல கரெக்டாக இருக்கணும். அந்த நகை ஓரளவு சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வீடு லேண்டு அந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறதுக்கு பாருங்கள். நான் ஃபுல் அமௌண்ட்டு சேர்த்து வைக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஓரளவு நீங்கள் நகையை சேர்த்து வச்சுட்டு இப்போது 10 லட்சம் வர்ற இடத்துல நீங்கள் 5 லட்சத்துக்கு நகையை சேர்த்துட்டீங்க, 5 லட்சம் கூட வெளில வாங்குறீங்கன்னா ஓகே, வாங்கி ஒரு வீடோ லேண்டோ வாங்குறது ஓகே தான். அதை விட்டு நீங்கள் 10 லட்சத்துக்கு நான் வெளில கடன் வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு லாஸ்ட்ல தான் முடியும். அதை நீங்கள் கட்டாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுருவீங்க. ஸோ அதனால தான் நகையை சேர்த்து ஓரளவு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஸோ இவ்வளோ தூரம் நான் நகைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது இந்த ஒரு காரணத்தினால தான். ஸோ அப்படி நான் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதுனால தான் எனக்கு அது கை கொடுத்துருக்கு. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மணி சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ 1 கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்சய திருதிக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நான் இன்னைக்கு வந்துட்டு 1 கிராம் 6000 ரூபான்னு போட்டு வச்சுருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு. ஏன்னா கோல்டு ரேட் வந்துட்டு அட்சய திருதி எப்போ கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி வந்துட்டு நம்ம எதையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கோல்டு ரேட்டு இப்போ 5800க்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நான் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 6000 ரூபாயை போட்டு வச்சிருக்கேன். ஸோ 6000 ரூபாய் இன்ட்டு 3% நான் போட்டிருக்கேன். சில கடைகளில் 1.5% போடுறாங்க, சில கடைகளில் 2% போடுறாங்க, சில கடைகளில் 3க்கு மேலேயும் போடுறாங்க. நான் ஒரு 3% வந்து மிடிலாக போட்டு வச்சிருக்கேன். ஸோ 3% பார்த்தோம்னா 180 ரூபா வருது. ரெண்டே ஆட் பண்ணாங்கன்னா 6180 ரூபா வருது. இன்ட்டு 3% GST போட்டோம்னா 185 ரூபா வருது. இது ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா 6365 ரூபா வருது. 1 கிராம் gold coin நீங்கள் அட்சய திருதிக்கு எடுக்கணும்னா இவ்வளோ அமௌண்ட் வரும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6500 ரூபா ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கோல்டு காயின் வாங்குறதுக்கு. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்சய திருதி எப்போ எடுக்க போறீங்கன்னா அப்போ வந்து சில கடைகளில் ஆஃபரும் கொடுப்பாங்க. மேபி நீங்கள் ரெடி கேஷில் எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த கடையில் ஆஃபரில் கொடுக்குறாங்களோ அதை பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் நீங்கள் கோல்டு காயின் சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. நம்ம ஒரே கடையில் கோல்டு காயின் சேர்த்து சேர்த்து வைக்கும்போது மொத்த கோல்டு காயினையும் கொண்டு போயிட்டு ஒரு கடையில் கொடுத்துட்டு திரும்ப நீங்கள் ஜுவல்லரியாக எடுக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு வேஸ்டேஜுமே எடுக்க மாட்டாங்க. சில கடைகளில் நீங்கள் வேற கடையில் எடுத்ததை போய் இன்னொரு கடையில் கொடுத்தீங்கன்னா 1% லெஸ் பண்ணுவோம், வேற கடையில் எடுத்தனால 2% லெஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சர்டன் அமௌண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதான் ஒரு சேம் கடையில் எங்கள் கடையில் எடுத்ததை நீங்கள் எங்கள் கடையில் கொடுத்தா அதுக்கு நாங்கள் ரெடியூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால ஒரே கடையில் வந்துட்டு காயினை எடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணுறது பெஸ்ட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எனக்கு இது தெரியாதனால முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ்ல எடுத்திருக்கேன், தங்கமயில எடுத்திருக்கேன், ஜோயல் கசில் லலிதால எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நான் வந்து எடுத்தனால அதை தவிர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் எடுக்கிற எல்லா காயினுமே பீமால மட்டும்தான் எடுத்துட்டு இருக்கேன். அங்கே வந்து நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பீமால மட்டுமே நான் கோல்டு காயின் எடுத்து ஒரே கடையில் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் முடிஞ்சளவு உங்களுக்கு எந்த கடை பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே நீங்கள் கோல்டு காயின் எடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் அட்சய திருதிக்கு கோல்டு காயின் வாங்குங்க. ஸோ வாங்க வாங்க தான் உங்களுக்கே வந்துட்டு தோணும், நம்ம ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கினதுனால தான் இந்த வருஷம் இத்தனை கிராம் சேவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தோணும். இதில் நம்பிக்கை தான் முழுசாக வேணும். நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி எஃபர்ட்டும் அதிகமாக போடணும். ஸோ நம்பிக்கை மட்டும் வச்சுக்கிட்டு வாழ முடியாது, அதுக்கான உழைப்பையும் நம்ம கொடுக்கணும். ஸோ கொஞ்சம் உழைக்கும் போது வருமானம் அதிகமாக இருக்கும்போது அதில் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கோல்டு காயின் வாங்க முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.